தம்பியா? ஆனா எங்க அப்பா கூட முன்னாடிலாம் வந்துட்டு இருந்தேன். நான் எங்க அப்பா கூட தான் வருவேன் அப்படின்னு. நான் சரி மாமா எதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, போயிட்டு வந்து உங்களை விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு இருந்தாங்கன்ட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். கூப்பிட்டு நான் எங்க அப்பா கூட தான் போவேன் அப்படின்னு.
மதிக்க கூட மாட்டேங்குதுடா என்ன.
இவனே அப்படிதான்க்கா பண்ணிட்டு இருக்கான். நான் சரி இப்போ எல்லா நாளும் அனுப்புறது ஏதாவது முடியலன்னா மாமா கூட அனுப்பி விட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சுதான் அப்படின்னு தான் நானா கிளம்பி இப்போ கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்க்கா. இது சொன்னுச்சு எவ்வளவு நாள் அனுப்புறது, ஒரு குழந்தை எது பிறந்துச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு அனுப்பி விடலாம். அந்த பிள்ளைங்க இல்லக்கா ஒரு நேரம் நை நைனே இருக்குங்கல்ல, தம்பி இல்லைன்னா பாப்பா யாராவது ஒரு நாள் நை நைனே இருக்குங்களா, அதுங்களை சமாளிச்சு கூட்டிட்டு போறதே மாமா பெருசு. அதை யோசிச்சுட்டு தான் அப்புறம் சரி ஏதாவது முடியலன்னா அனுப்பிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு தான் சதக விட்டுட்டு வரச்சுன்னா சாயந்தரம் அக்கா தாக்கா கூட்டிட்டு வருது. இப்போ டியூஷன் வேற அனுப்பி விட்டோமா, அதனால அக்கா தான் கூட்டிட்டு வருது. காலையில மட்டும் தானே அப்படின்ட்டு தான் அப்புறம் போய் விட்டுட்டு முடியாத அன்னைக்கு மாமா கூட அனுப்பிச்சு விட்டுக்குவோம் அப்படின்ட்டு. அது போடாம நான் போக மாட்டேன் அப்படின்னு நானே காலையிலேயே உங்க மாமா கூட அனுப்பி விடலான்னு தான் பிளான் பண்ணோம். நான் லீவ் போடலான்ட்டு கடைசியில மகேஷுக்கு அப்புறம்
அப்பா வந்துச்சா?
அப்பா வந்து
பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போனோனையும்
என்னன்னு இந்த வீட்டில் இருக்கா.
வரணுதா?
பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போனோனையும்
என்னன்னு இந்த வீட்டில் இருக்கா.
வரணுதா?
நான் வாய்.